Hello viewers, welcome to J K Healing Zone. இன்றைக்கி ஆடி அமாவாசை, அழகான ஒரு வியாழக்கிழமை. நம்ம குரு சாய்பாபாவிற்கு உகந்த நாள், அனைத்து குருமார்களுக்கு உகந்த நாள், குரு பகவானுக்கு உகந்த நாள். இன்றைக்கி முக்கியமாக தர்ப்பண தினம், நம்மளோட முன்னோர்களுக்கு உகந்த நாள். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு நியூ டெக்லேருந்து ரீடிங் எடுக்கலாம் நம்ம சேனலுக்கு அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். முன்னோர்கள் வந்து நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க இந்த கார்ட்ஸ் வழியாக அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்ட்ஸ் நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக ப்ராக்டிஸிங்கில் வச்சுருக்கேன். பட் என்னோடய கிளைண்ட் ஹேண்ட்லிங்க்கு எனக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப நல்லா ரெச ரெசனேட் ஆகும் அந்த கிளைண்ட்ஸுக்கு நான் எடுக்கிற கார்ட்ஸு. இன்றைக்கி முன்னோர்கள் தினம் அப்படிங்கிறதுனால நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கு இந்த கார்ட்ஸ்லேருந்து நம்ம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு எனக்கு ஒரு இன்ட்யூட் ஆனதுனால நான் இந்த கார்ட்ஸ் எடுக்கிறேன். நம்ம பார்க்கலாம் இந்த கார்ட்ஸ் வழியாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், முன்னோர்கள் எல்லாரையும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு முன்னோர்கள் என்ன மெசேஜஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். டீப் பிரெத் எடுத்துகிட்டு நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் என்ன, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவங்க முன்னோர்கள் என்ன ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும், என்ன விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். லெவன்த் ஹவுஸ் லெவன்த் ஹவுஸ் எதை ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்னாக்கா, உங்களுடைய லாபஸ்தானம், உங்களுடைய நோய் தீரும் இடம், இரண்டாம் திருமணம், இதெல்லாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு இது. அபிலாஷைகள் நிறைவேறும் இடம். முதல்ல சொல்ல போனோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய இடம். அப்போ உங்கள் முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைவேற போகுது, அதற்கான ஆசீர்வாதங்களை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எதுவும் லாபம் இருக்குது, ஒரு தொழில் பண்ணின்னு இருக்கேன், எனக்கு லாபம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான லாபங்கள் காத்திருக்கு, உங்களோட அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற போகுது அப்படிங்கிறத தான் வந்து உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொல்கிறாங்க. நம்ம ஏஞ்சல்ஸ் வழியாக இன்னொரு கைடன்ஸ் எடுத்துப்போம். ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிப்போம். Stay connected. அவங்களே நிறையா கார்ட்ஸ் வருது, நம்ம இன்னொரு ஷஃபிள் பண்ணிக்கலாம்.
ரீகன்சிடர். நீங்கள் எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணலாம், இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு விஷயம் இருக்குது, ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு மனசில் எதுவும் இருக்குது, கேள்விகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது ஒரு புது ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், ஏன்னா இங்கே லெவன்த் ஹவுஸ் வந்திருக்கு, ஏஞ்சல்ஸ் வந்து ரீகன்சிடர்னு சொல்கிறாங்க. நீங்கள் லாபம்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு இருக்குது அப்படின்னாக்கா இதை கொரலேட் பண்ணிக்கோங்க. அந்த விஷயத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு லெவன்த் ஹவுஸ் வந்து it represent second marriage also. So அப்படி யாரும் இந்த இந்த கலெக்டிவ்ஸ், இந்த வீடியோ பார்க்குற கலெக்டிவ் கலெக்டிவ்ஸில் யாரும் செகண்ட் மேரேஜ் பண்ணணும், இல்லை ஒரு செகண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கீங்க அப்படின்னா you have to reconsider that. ஓகேவா? இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ ரெசனேட் ஆகிறவங்க எடுத்துக்கோங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு அபிலாஷைகள் நிறைவேறும் அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்குறாங்க. ஏஞ்சல்ஸ் வந்து ரீகன்சிடர் அப்படிங்கிற மெசேஜை கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை வந்து காரிலேட் பண்ணி இந்த அட்வைஸை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பர்சனலாக ரீடிங் எடுக்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம், இதில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கைடன்ஸ் கிடைக்கலாம். அதனால் கண்டிப்பாக அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.